நன்றிகளையும் சென்னை மாநகர் CALM TRUST Arivuthirukkoil நிர்வாகத்தினருக்கும் மற்றும் அறங்காவலர்களுக்கும் தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய நானாசிரியர்களுக்கும் எங்களது மன்றம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது குருவை தேடி நம்ம போக தேவையில்ல. ஒரு வாழ்வில் உயர வேண்டும், நம்ம அறிவில் உயர வேண்டும் அப்படின்னு நினச்சாலே குரு வந்து தானாக அமைஞ்சிருவார். அந்த வகையில் எனக்கு எங்கள் குடும்பத்தில் இந்த yoga அப்படின்னாலே என்ன அப்படின்னு கேட்குறவங்க தான் நிறையா இருந்தாங்க. யாருக்குமே வந்து இந்த yoga வில் ஈடுபாடு கிடையாது, ஆன்மீகத்தில் ஈடுபாடு கிடையாது. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். ஆனால் என்னுடைய தூண்டுதல், என்னுடைய வேலை நிமித்தம் வந்து எனக்கு உடல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. 2003 வந்து திருமணமானது. என்னோடய சொந்த ஊர் பெரம்பலூர் தான். திருமணமான ஆகி ஒரு 3 வருடங்கள் குழந்தைகளும் இல்லை. மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணோம். நம்ம ஊர்லலாம் திருமணமாகி ஒரு வருடத்தில் குழந்தை வந்து வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மெடிக்கல் செக்கப் என்னோடய சொந்த அக்கா பொண்ணு தான். அதாவது சொந்தத்தில் பண்ணாலும் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. என்னுடைய வேலை நிமித்தம் நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருந்ததுனால காலையில் 8 மணிக்கு போனேன்னா சமயத்தில் மறுநாள் காலையில் 6 மணிக்கு தான் வருவேன். திரும்ப வருவேன் வீட்டுக்கு. திரும்ப 12 மணிக்கு போவேன். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அழுத்தம், மன அழுத்தம் உள்ள ஒரு வேலையில் இருந்ததுனால டாக்டர்கள் சஜஸ்ட் பண்ணது நீங்கள் ஏதாவது yoga வந்து போகலாம் அப்படின்ட்டு. அப்போ நிறைய தேடுதல், நிறையா புத்தகங்கள் படித்தேன், நிறைய யூடியூப் இதெல்லாம் வந்து பயிற்சி செய்தேன். எதுவுமே மன நிறைவே கிடைக்கல. அதற்கப்புறம் துபாய்க்கு வேலை கிடைத்து 2005 போன அப்புறம் அங்கே ஒரு அன்பர்கள் மூலம்தான் வந்து manavalakkalai அன்பர் மூலம் மன்றத்தோட ஒரு தொடர்பு ஏற்பட்டது. மன்றம் இருக்கிற இடத்துக்கு அடுத்த தெருவில் தான் வந்து நான் வசித்து வந்தேன். மன்றம் இடத்தெல்லாம் அங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் நடக்கும். நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி டெய்லிலாம் நடக்காது. இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆனது மன்றத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்க. அந்த என்னைக்கு போகணும்னு நினைப்பனோ அன்னைக்கு ஏதாவது வேலை வந்துடும், ஊர்லேருந்து ஏதாவது ஃபோன் வந்துடும். இது மாதிரி சங்கடங்கள். அப்போ தான் வந்து நம்ம தீட்சை எடுப்பதற்கு அப்படின்னா நல்ல புண்ணியம் வந்து நம்ம வந்து செய்திருக்கணும். இல்லைன்னா வந்து manavalakkalaiயில் வந்து தீட்சையை எடுக்க முடியாது.
அதுக்கப்புறம் ஒரு பெரும் முயற்சி பண்ணி 2008 மன்றத்துக்குள்ளே போய் இங்கெல்லாம் வந்து நம்ம காம்ட்ரஸ்டெல்லாம் பார்க்கும்போது, நேற்று கூட டி நகர் போத்தீஸ் அறக்கட்டைகள்லாம் போகும்போது தினந்தோறும் நடத்தும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி வந்து இந்த அருட்தொண்டர்கள் அமைகிறாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. அந்த வகையில் ஒரு அறிவு திருக்கோயிலை கட்டி பார்க்கணும். அதே மாதிரி நானாசிரியர்களை உருவாக்கணும், அருட்தொண்டர்களை உருவாக்கணும். ஸோ அது வந்து ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். அந்த வகையில் நாங்களாம் 2008 மன்றத்தில் போயிட்டு வாரம் ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் தான் வகுப்பு நடக்கும். அப்புறம் எப்பயாவது 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அகத்தாய்வு நடக்கும். அப்புறம் பிரம்மஞான ஆசிரியர் பயிற்சிலாம் ஒரு 3 வருடத்துக்கு ஒரு தடவை, 4 வருடத்துக்கு ஒரு தடவை ஆழியார்லேருந்து யாராவது ப்ரொஃபஸர் வந்தால் நடத்துவாங்க. அந்த வகையில் 2008 ஆரம்பித்து 2012 தான் வந்து அருள்நிதியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைத்தது. அதற்கப்புறம் பொறுப்பாசிரியர்கள் பொறுப்பு கொடுத்தாங்க தாராளமாக. அதாவது கொண்டு வந்த வினை தொண்டு செய்தால்தான் போகும். அதற்கு வந்து நம்ம தயங்கவே கூடாது. நம்ம எல்லாரும் எதை நோக்கி ஓடுகிறோம்னா பொருள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அது மறுப்பதற்கு கிடையாது. ஆனால் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அதை வந்து நிறைய பேர் வந்து யோசிப்பதே இல்லை. பொருள் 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 ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த பொருளை நோக்கிய ஓட்டத்தில் வந்து நம்மளை நாமே ஒரு 50 55 வயது வரலையும் இவ்வளோ பொருள் சேர்க்கணும், இங்கே வீடு கட்டணும், அங்கே வீடு கட்டணும்னு பார்க்குறோமோ இல்லையா, நம்ம உடல் நலத்தை நம்ம வந்து மதிப்பது கிடையாது. அப்போ ஒரு வாய்ப்பாக இந்த தொண்டு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த பொறுப்பாசிரியராக 2012 வந்து வந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்கள் manavalakkalai யில் அந்த பயிற்சிகள்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அதற்கப்புறம் தான் என்னுடைய துணைவியார் வந்து மன்றத்துக்குள்ளேயே வந்தாங்க. 2012 நான் பொறுப்பு எடுத்துக்கிட்ட அப்புறம் 2013 தான் அவங்க அருள்நிதியாக ஆனாங்க. அதுக்கடுத்து கிடைத்த எல்லா வாய்ப்பும், எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணல. ஏபிடி கோர்ஸ் அட்டன் பண்ண வாய்ப்பு கிடைத்தது, அட்டன் பண்ணேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு அங்கே போய் manavalakkalai யில் பயிற்சி எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் வந்து 3 வருடம் குழந்தை இல்லாமல் இருந்த அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு பையன், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணுலாம் பிறந்தாங்க. அப்போ அடைந்த மகிழ்ச்சியோட இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது தான், அருள்நிதியாகி இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் வந்து அதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. அப்போ போட்ட ட்ரெஸ்ஸு தான், இது வரையும் கழட்டுறதே கிடையாது. அப்புறம் ஏபிடி ஆனோம். அது மாதிரி அம்மா சொல்லும்போது இந்த விஷன் கோர்சஸ்லாம் கண்டிப்பாக எல்லாருமே சேரணும். நான் வந்து பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், பிஇ படிச்சிருக்கேன், நானே பிஇ படிச்சிருக்கேன். அப்புறம் கரஸில் எம்பிஏ பண்ணேன், பிஎம்பி பண்ணேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, எம்பிஏ கரஸில் போட்டு 5 வருடங்கள் ஆச்சு. கரெக்டாக லீவு கிடைக்காது எக்ஸாம் டைமில். 5 வருடங்கள் ஆச்சு முடிச்சு. அப்போ அந்த மாதிரி yoga for human excellence Bharathidasan யூனிவர்சிட்டியில் போடும்போது ஒரு சங்கல்பம் ஏற்றி 2 வருஷத்தில் இது முடிக்கணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணேன். 2 வருஷத்தில் முடிச்சிட்டேன்.
அது இறைநிலை வந்து நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. கரெக்டாக அந்த எக்ஸாம் டைமில் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அந்த மாதிரி கிடைத்த வாய்ப்பெலாம் ஏபிடி ஆவதற்கு, அதுக்கடுத்து பிஆர்டி ஆவதற்கு, அதுக்கப்புறம் பொறுப்பாசிரியர்கள் கொடுத்தாங்க, அப்புறம் கோஆர்டினேட்டர் பொறுப்பு கொடுத்தாங்க. எந்த வாய்ப்புமே வந்து நம்ம தட்டி கழிக்கக்கூடாது. அப்போ வாய்ப்புக்கு மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. அதற்கப்புறம் நம்ம மகரிஷியோட கனவு வந்து கிராம மக்களுக்கு வந்து இந்த பயிற்சிகளை, manavalakkalai பயிற்சிகளை வந்து கொண்டு போக வேண்டும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வி முறையில் வந்து இது கொண்டு போக வேண்டும் அப்படின்னு. அதற்கு வந்து ஒரு 2016 வந்து என்னோடய சொந்த கிராமம் பெரம்பலூரில் ஒரு வாய்ப்பு வந்து அமைந்தது, வில்லேஜ் சர்வீஸ் ப்ராஜெக்டில். அதெல்லாம் அப்போல்லாம் யோசிக்கல, சொந்த பணத்தை செலவு செய்து அந்த கிராமத்தை ஆரம்பித்தோம். அதற்கப்புறம் வந்து அது மாதிரி அருள் தொண்டர்கள், நல்ல அருள் உள்ளம் இருக்கிறவர்களால் தான் வந்து இந்த நன்கொடைகள்லாம் கொடுக்க முடியும். அதே மாதிரி 2016 வந்து மாணவர்களுக்கு இந்த கல்வியை கொண்டு போவதற்காக பெரம்பலூர் மாவட்ட கலெக்டராக இருந்தார் ஆட்சித்தலைவர் நந்தகுமார் அப்படின்னு. அவரோட ஒரு பெரும் முயற்சியில் manavalakkalai மன்ற பெரம்பலூர் manavalakkalai அறக்கட்டளை நிர்வாகிகளை கூப்பிட்டு நம்மளுடைய பயிற்சிகளை வந்து கல்வி நிலையங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு 176 ஸ்கூல்ஸ் இருக்குது பெரம்பலூர் மாவட்டத்தில். மிடில் ஸ்கூல், ஹை ஸ்கூல், அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல், அந்த 176 ஸ்கூலுக்கு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்கும்போது ஆசிரியர்கள் இருந்தாங்க. ஆனால் என்ன குறைபாடு இருந்ததுன்னா பொருள் இல்லை அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு. அப்போ அது ஒரு வாய்ப்பாக கேட்டப்ப யோசிக்கவே கிடையாது, கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இந்த மாணவர்கள் கொடுப்ப புத்தகங்கள், அப்புறம் 176 பள்ளிகளிலும் எல்லா வகுப்பறையிலும் வந்து நம்மளுடைய இரண்டொழுக்க பண்பாடு நம்ம போர்டுக்கு மேலே வந்து எந்த ஸ்கூலுக்கு போனாலும் அங்கே இருக்கும். அப்புறம் அசம்பிளி ப்ரேயர் நடக்கிற இடத்துல நம்மளுடைய மலை வாழ்த்து, உலக நல வாழ்த்து எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு அனுமதியும் கொடுத்துருந்தாங்க. அதற்கு 3 கட்டமாக பண்ணாங்க. அதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபா செலவாச்சு. எல்லாத்துக்கும் யோசிக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணோம். அது மாதிரி குரு வந்து தானாக அமைத்து கொடுத்தார். நாங்கள் யாருக்கிட்டையும் போய் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ட்டு யார்கிட்டையும் போய் நாங்கள் இது பண்ண போகிறோம், இந்த விஎஸ்பி பண்ண போகிறோம் அப்படின்லாம் யாருக்கிட்டையுமே கேட்கல. மன்றத்தில் வந்து நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். நிறைய அருளாளர்கள், அருள் தொண்டர்கள் வந்து அமைந்தார்கள். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக வந்து நாங்களாக வந்து வாலண்டரியாக வந்து யாரும் வந்து இவர் இந்த கிராமத்தை வந்து தத்தெடுக்கிறார், இவர் இந்த பள்ளிக்கு கொடுக்குறார், அந்த மாதிரி எங்கேயுமே வந்து பண்ணது கிடையாது. அந்த வகையில் 2016 ஆரம்பித்தது. இந்த கொரோனா டைமில் ஒரு 1.5 வருஷம் கொஞ்சம் ஒரு ஸ்லோ டவுன் ஆனது. இருந்தாலும் எல்லாரும் ஆன்லைன்லேயே நடத்திக்கிட்டு இந்த வில்லேஜ் சர்வீஸ் ப்ராஜெக்டையும் ஒய்வைக்கும் இன்றைக்கு பார்த்திங்க அப்படின்னா 29வது கிராமம் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படி அமைந்ததுன்னு தெரியாது. இந்த ஜூலை ஆகஸ்டில் வந்து இந்த நொடியில் 4 கிராமங்கள் எங்கள் ஜோன்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். எப்படி அந்த பொருள் அமைந்தது, அப்படின்லாம் தெரியல. நாங்களாம் யோசிக்கவே இல்லை, அதெல்லாம் திட்டமிடுறதெல்லாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நடந்து கொண்டு இருக்குது. அந்த மாதிரி வருடத்திற்கு ஒரு 10,000 மாணவர்களுக்கு, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கு நம்ம manavalakkalai பயிற்சிகள் போய் சேருவதற்கு எங்களால் முடிந்த பொருளுதவியை வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நல்லா இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாணவர்களை வந்து பிரம்மஞான பயிற்சிக்கு வந்து ஆழியாருக்கு வந்து கூப்பிட்டு போகிறோம். அப்போ இதற்கு எல்லாம் எப்படி அமைந்தது அப்படின்னா, நல்ல தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு தூண்டுதல் வந்து வேணும். கண்டிப்பாக நம்ம பொருள் ஈட்ட வேண்டும். இப்போ மகரிஷி சொல்கிற மாதிரி நம்ம ஐவகை கடமைகளை வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஒன்றினால் ஒன்று கெடாத மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ நான் மகரிஷிட்டெல்லாம் வேண்டிக்கிட்டதெல்லாம் வந்து, எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடு, என் பையனுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வரணும் அப்படிலாம் நான் வேண்டிக்கவே மாட்டேன். எந்த சூழ்நிலை இருந்தாலும் அருட்தொண்டு ஆற்றுவதற்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு. நம்ம எப்போ வந்து ஒரு மன்றத்தில் வந்து அருட்தொண்டு ஆற்ற முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய குடும்ப தேவைகள் வந்து பூர்த்தியாக வேண்டும், நல்ல வேலை அமைய வேண்டும், நமக்கு நல்ல உடல் நலம் வந்து அமைய வேண்டும், அப்புறம் நம்மளுடைய குடும்பத்தாருடைய தேவைகள் வந்து எல்லாம் பூர்த்தியாக வேண்டும். அப்படி பூர்த்தியாக இருந்தால்தான் வந்து நம்ம முழு மனதோடு வந்து அந்த அருட்தொண்டை வந்து நம்ம பண்ண முடியும். அந்த வகையில் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குரு கிட்ட வேண்டதாக இருந்தாலும் சரி, இறைநிலை கிட்ட வேண்டதாக இருந்தாலும் சரி, நான் வந்து அருட்தொண்டு ஆற்றுவதற்கு இறைநிலை வந்து எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னாலே எல்லாமே அமைஞ்சிடும். அதனால தான் வந்து தொடர்ந்து வந்து ஒரு 18 வருடங்கள் வந்து இந்த manavalakkalai மன்றத்தில் தொண்டில் ஈடுபடுத்தி கொண்டு இவ்வளோ கிராமங்களையும் இவ்வளோ மாணவர்களுக்கும் இந்த பயிற்சி சேர்வதற்கு இதான் வந்து ஒரு சீக்ரெட். அதனால் நம்ம எல்லாம் அந்த வேண்டுதலை மகரிஷியோட 114வது இந்த ஜெயந்தி தினத்தில் சங்கல்பம் வந்து எடுத்துக்கொள்வோம். எந்த மன்றம் பக்கத்தில் இருக்கோ அப்போ நான் தொண்டு செய்கிறேன் அப்படின்ற ஆர்வத்தில் நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுங்க. நம்ம மன்றத்துக்குன்னு சங்கத்துக்குன்னு விதிமுறைகளும் இருக்குது. அந்த விதிமுறைகளை மதித்து அதனை வந்து கடைபிடித்து நம்ம வந்து தொண்டு ஆற்ற வேண்டும். அப்படி ஆற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்திற்கு தேவையானதை தேவையான நேரத்தில் யார் மூலமாவது இறை அருளும் குரு அருளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது என்னோட அனுபவத்தின் மூலம் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி முன்னமே சொன்ன மாதிரி இந்த Arivuthirukkoil கட்டுவது அப்படின்றது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம். அந்த வகையில் இந்த CALM TRUST Chennai மாநகர் Arivuthirukkoil கட்டும்போது நான் கூட நன்கொடை வந்து கொடுத்துருக்கேன். அப்போல்லாம் வந்து கலாவதி அம்மா, சேகர் ஐயாலாம் எனக்கு பழக்கமே கிடையாது. எங்கே Arivuthirukkoil கட்டுறாங்க அப்படின்னாலும் என்னால் முடிந்த நன்கொடையை வந்து கொடுப்பேன். அதற்கப்புறம் கட்டி முடித்து ஐயாவும் அம்மாவும் வந்து டாக்டரேட் பட்டம்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து நிறைய பேராசிரியர்கள் துபாயில் வந்து பயிற்சிகள்லாம் நடத்தியிருப்பாங்க. அங்கே பேராசிரியர்கள் வந்தாங்கன்னா ஒரு மாதம் தங்குவாங்க. அது மாதிரி 1 மந்த் விசா எடுத்து தங்குவாங்க. யார் பேராசிரியர்கள் வந்தாலும் மேக்சிமம் எங்கள் வீட்டில் தங்குவாங்க. முதுநிலை பேராசிரியர்கள் பாலச்சந்திரன் ஐயா, ஜெயந்தி அம்மா, பெங்களூர் சத்தியமூர்த்தி ஐயா, மீனா அம்மா, அதுக்கப்புறம் கலாவதி அம்மா, சேகர் ஐயா, டாக்டர் கே பெருமாள் ஐயா, இவங்க எல்லாமே வந்து துபாயில் வந்து வாரக்கணக்கில் தங்கி இந்த பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்கள் எல்லாருமே வந்து மகரிஷியோட இருந்து பயிற்சி எடுத்தவர்கள். அவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய எண்ணம், அதுதான் இந்த அளவுக்கு எங்களை வந்து தொண்டில் ஈடுபடுத்துவதற்கு ஒரு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி நானாசிரியர்கள் உருவாக்குவதற்கும் எப்படி வந்து ஒருத்தர் வந்து நல்ல பேராசிரியராக உருவாக முடியும், நல்ல வகுப்புகள் எடுக்க முடியும், அதே நேரத்தில் ஒரு மன்றத்தை எப்படி நிர்வகிப்பது, என்னென்ன மாதிரி வந்து வகுப்புகளை நடத்துவது அப்படின்றது ரெண்டு முதுநிலை பேராசிரியர்கிட்ட அனுபவபூர்வமாக உணர்ந்தது. ஒன்று வந்து மறைந்த அறிவானந்தம் ஐயா, ஸ்மார்ட் ஜாயிண்ட் டைரக்டராக இருந்தார். நம்மளுடைய கோர்ஸோட மதிப்பு என்ன, பிரம்மஞானம் அப்படின்றது வந்து எவ்வளோ வந்து ஒரு உயரிய வகுப்பு அப்படின்றது புரிய வைத்தவர் அறிவானந்தம் ஐயா தான். அந்த மாதிரி ஒரு அருள்நிதி பயிற்சி எடுத்து ஒரு நம்ம வந்து ஒரு நானாசிரியர்கள் ஆகுவது அப்படின்றது எவ்வளோ புண்ணியம் அப்படின்றது அவர் மூலம்தான் கற்றுக்கொண்டேன். எப்படி ஒரு மன்றத்தை வந்து அறக்கட்டளை நிர்வகிப்பது, எப்படி நடத்துவதுன்னு அறிவானந்தம் ஐயா தான். அதற்கப்புறம் கலாவதி அம்மா, நான் ஸ்டாப்பாக அவங்ககிட்ட சொன்னோம்னா ஒரு டயர்ட்னஸ்ஸே இருக்காது. ஒரு வகுப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு அறக்கட்டளையை வந்து எப்படி நிர்வகிப்பது அப்படின்னு எந்த டைமில் கால் பண்ணாலும் அவங்க வகுப்பில் இல்லை அப்படின்னாலும் உடனே வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நல்ல சஜஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களோட ஒரு எண்ணம் தான் வந்து இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. அப்போ நம்மளாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளால் முடிந்த உதவி. அப்போ தொண்டு ஆற்றுவது அப்படின்னா ஒரு 4 வகையில் வந்து நம்மளால் தொண்டாற்ற முடியும். ஒன்று என்னங்க, பொருளால் தொண்டாற்றலாம். மகரிஷி KarmaYoga நெறியில் என்ன சொல்கிறாங்க, நம்ம பொருளீட்டுவதில் 1% ஆவது நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்குறோமா அப்படின்னு நம்ம தான் வந்து ஒரு சுய பரிசோதனை வந்து செய்து கொள்ள வேண்டும். பொருளால் முடிந்தவங்க பொருளால் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உடலால். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா சும்மா தூங்கி எந்திரிச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்திட முடியாது. எவ்வளோ பேரோட ஒரு முயற்சி இருக்குது. அப்போ ஒரு நானாசிரியர்களை கௌரவிக்கும் அப்படின்னா அவங்களுடைய லிஸ்டெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஒரு ஷீல்டெல்லாம் ரெடி பண்ணி அவர்களுக்கு ஒரு உரிய ஒரு பரிசெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி எவ்வளோ பேருடைய ஒரு உழைப்பு இருக்குது. அப்போ அதில் நம்ம என்ன வந்து நம்ம பங்களிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே இருக்கவங்க, இந்த மன்றத்தோட தொடர்பு இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க, அப்போ அந்த உடலால் கூட நம்மளால் பண்ண முடியும். அப்படியும் முடியல அப்படின்னா அறிவுனால பண்ண முடியும். எப்படி பண்ணலாம்? நம்ம எல்லாருமே வந்து இந்த படிக்கலாமா, அந்த படிப்பு படிக்கலாமா, அந்த காலேஜில் நம்ம பசங்களை போடலாமா, இவ்வளோ பணம் கிடைக்குமா, உடனே பிளேஸ்மெண்ட் ஆகிடுமா அப்படின்னு தான் வந்து பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் எங்கே வாழ்க்கை கல்வி கொடுக்குறாங்க, எப்படி மாரல் எஜுகேஷன் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம சிந்திக்க மாட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், என்ன படிப்பு படித்தாலும் manavalakkalai பயிற்சியை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அந்த வகையில் அம்மா சொன்ன மாதிரி என்னுடைய 2 பசங்க வந்து பிரம்மஞானம் முடிச்சிட்டாங்க. பையன் வந்து இந்த வருஷம் காலேஜ் போயிட்டுருக்கான். இப்போ கூட ஒரு அனுபவ உரை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. காலேஜ் ஃபுட்டு மெஸ்ஸில் சாப்பிட்டவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட் பாய்சனிங் ஆகி வாமிட் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. என் பையன் இப்பயும் வந்து ரெகுலராக பயிற்சிலாம் பண்ணிகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் வந்து பயிற்சியோட ஒரு ஒரு வலிமை வந்து உணர முடிந்தது. அந்த வகையில் நம்ம ஆசிரியர்களாகி ஏபிடி ஆகி இல்லை இப்போ இந்த மாதிரி விஷன் கோர்ஸ் ஜெயின் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க, அதில் சேர்ந்துக்கலாம். நம்மளாம் என்ன பண்ண போகிறோம்? நிறைய பேர் என்ன நினச்சிருக்கோம்னா, இந்த வயசுக்கு அப்புறம் நம்ம படித்து என்ன போகிறோம்? கண்டிப்பாக கிடையாது. நம்ம அகத்தாய்வு அட்டன் பண்ணி பிரம்மஞானம் ஆசிரியர் ஆகிறத விட அந்த கல்வி முறையில் போய் அந்த பயிற்சிகளுக்கு எக்ஸாம் எழுதும்போது தான் எப்படி வந்து மகர்ஷி வந்து ஒரு 3வது வள்ளி படித்த மகர்ஷி வந்து இந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா நம்மளாம் என்ன கொடுத்துருக்கோம் அந்த சொசைட்டிக்கு? நினச்சி பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா அனைவரும் வந்து இந்த பட்டய படிப்பு டிப்ளமோ படிப்பில் இப்போ எம்எஸ்சி இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த டிப்ளமோவில் சேர்ந்து அந்த ஒரு வருஷ கோர்ஸை வந்து நம்ம முடித்தோம் அப்படின்னா இன்னும் நம்மளுடைய அறிவு வந்து நமக்கு விரியும். அப்போ பொருளால், உடலால், உள்ளத்தி அறிவுனால் பண்ணலாம். எதுவுமே என்னால் பண்ண முடியல சார், எனக்கு நேரமே இல்லை, என்னுடைய பொருள் என்னுடைய குடும்ப தேவைக்கே இல்லை, மன்றத்தில் வந்து கலந்து கொள்ள முடியல, எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் அருள்நிதி ஆக முடியல, பரவாயில்ல, உள்ளத்தினால் என்ன அற்புதமான ஒரு வாழ்த்தும் பயனை வந்து மகர்ஷி கொடுத்துருக்காங்க. நம்ம தவ முடிவில் வாழ்த்துறோம், அதை இன்னும் அதிகப்படுத்தலாம். டெய்லியும் தினந்தோறும் எந்திரிச்சு காலை மாலை இந்த உலகத்தை நினச்சி வாழ்த்துவோம், இந்த சங்கத்தை நினச்சி வாழ்த்துவோம், இந்த அறக்கட்டளை நினச்சி வாழ்த்துவோம். அப்போ வாழ்த்தணும் அப்படின்னா ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும். அப்போ உள்ளத்தினால பண்ண இந்த 4 வகையிலாலும் என்னால் பண்ண முடியல அப்படின்னா வாழ்வில் உயரவே முடியாது. நம்மளும் என்ன பண்ணுவோங்க, ஒரு விலங்குகள் மாறி வாழ்ந்து தின்று திரிந்து உறங்கவா பிறந்தோம் அப்படின்னு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து வாழ்ந்து மடிய வேண்டியதுதான். அதனால் இந்த ஒரே அரிய வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் தான் நிறைய அருளாளர்கள், அது மாதிரி ஆறுமுகம் ஐயா, கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு தடவை அவங்க ஆறுமுகம் ஐயாவையும் அவங்க துணைவியாரையும் வந்து ஆழியாரில் மீட் பண்ணோம். நம்ம தலைவர் எஸ்கேஎம் ஐயா மீட் பண்ணும்போது ஒரு 5 நிமிடம் தான் இருக்கும் உரையாடல். அதுக்கப்புறம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், வர பேராசிரியர்கள் எல்லாருமே வந்து ஐயாவை பற்றி சொல்லுவாங்க. ஒரு Arivuthirukkoil வெளிநாட்டில், அதுவும் ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் கட்டுவது அப்படின்றது ஒரு பெரிய சவாலான விஷயம். அதை வந்து கட்டியிருக்கார் அப்படின்னா அவருடைய அனுபவங்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சியில், இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்ம அனுபவத்தை பெறும்போது ஒரு ஊக்கமாக இருக்கும். இந்த 2 நாள் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதே ஒரு சந்தேகமாக இருந்தது. ஒரு 2 நாள் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. ஊரில் வந்ததுலேருந்து நிறைய அலைச்சல் இருந்ததுனால, அப்புறம் கலாவதி அம்மா கேட்டுக்கிட்டதுனால வந்து எப்பயும் ஆகஸ்ட் 14 நான் ஆழியாரில் தான் இருப்பேன். மிஸ் பண்ணுறதே கிடையாது. 2012லேருந்து அது மிஸ் பண்ணதே கிடையாது. 2022 கலாவதி அம்மா கூப்பிட்டப்ப இங்கே கான்டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். அதற்கப்புறம் இந்த தடவை வந்து டி நகர், எப்போ வந்து அந்த டி நகர் manavalakkalai அறக்கட்டளைக்குள்ள போனப்போ அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், அப்புறம் இங்கே வந்தப்போ ஒரு வைப்ரேஷன், இப்போ நல்லா வந்து ஒரு பழைய ஃபார்முக்கு வந்து வந்தாச்சு. அப்போ இந்த அனுபவங்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நம்ம கலந்து கொண்டால்தான் கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில் வந்து அருட்தொண்டு ஆற்றுபவர்களை கௌரவிப்பது வந்து மிக ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அப்போ நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பேர் வந்து முனிவர்கள் சாமியார்கள்லாம் நம்ம பார்க்கும்போது அவர்களுக்கு பொருள் உதவிலாம் பண்ணுறோம், சாப்பாடு கொடுத்தா புண்ணியன்றோம். அந்த மாதிரி அருட்தொண்டு புரிவர்களுக்கு நமக்கு மரியாதை, நம்மளால் முடிந்த தொண்டு செய்வது மிகப்பெரிய புண்ணியம். அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் அந்த மாதிரி முதன் முதலாக நேற்று போத்திராஜ் ஐயா வந்து நேற்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். அவருடைய அனுபவங்கள், அவரை பற்றி இதுவரையும் தெரியவே தெரியாது. அவருடைய அனுபவங்களை, மகரிஷியோட இருந்த அனுபவங்களை அவர் வந்து பகிர்ந்து கொண்டார். இதெல்லாம் வந்து சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிற எல்லா சீரியல்களும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, இருக்கிற வெப் சீரியஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அந்த வகையில் இந்த முப்பெரும் விழாவில் இந்த வாழ்த்துறை வழங்குவதற்கு எனக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த CALM TRUST நிர்வாகத்தினருக்கும் முதுநிலை பேராசிரியர் சேகர் ஐயா மற்றும் கலாவதி தம்பதியினருக்கும் துபாய் manavalakkalai மன்ற அறக்கட்டளை சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க.
வாழ்க வளமுடன் ஐயா. நல்லது.